சிவில் சமூக செயற்பாட்டு வழியில் ஈடுபடுபவர்கள் நாயகத்துவ அரசியலுக்குள்ள மாட்டுப்படாமல், ஹீரோயிசத்துக்குள்ளே நிற்காமல், என்னென்று அந்த வெளியினுடைய தன்மை பாவிக்காமல், ஆனால் அந்த வெளியினுடைய செயற்பாட்டு வீரியத்தையும் குறைக்காமல் எப்படி செயற்படுறன்றது ஒரு தொடர் கொஸ்டின் சார். என்னென்று நீங்கள் உங்களோட முகத்தை மாத்திரம் முன்னிலைப்படுத்தாமல் அதே நேரம் வீரியமாக செயற்படலாம்ன்றது ஒரு டிஃபிகல்ட்டான கொஸ்டின் தான். பிஷப் ராயப்பு ஜோசப்பினுடைய அரசியலை பற்றி பேசிக்கொண்டு வர ஃபாதர் எழில்ராஜன் கதாநாயகத்துவம் என்பதுக்குள்ள அகப்படாமல் அவர் எப்படி தப்பிக்க முயற்சித்தார் என்பதை பற்றி சொல்றார். எங்களுடைய ஒரு பெரிய துரதிருஷ்டம் என்னென்றால், எங்கள் தொடர்பான ஆராய்ச்சிகள் எல்லாம் எங்களோட அஜெண்டா செட்டிங் அல்லது எங்களுடைய சித்தாந்தத்துக்கு முரணாகத்தான் கூடுதலாக போயிருக்கு. அதுக்கு காரணம் அந்த ஆராய்ச்சியில் ஈடுபட விரும்புபவர்களை விரும்புபவர்கள் உரையாடக்கூடிய நபர்கள் கூட எங்கள் மத்தியில் இப்போ குறைஞ்சு கொண்டு போகுது. இந்த கரண்ட் குளோபல் இன்டலெக்சுவல் ட்ரெண்ட்ஸ் டிபேட்ஸை வந்து நாங்கள் தமிழில் அறிமுகப்படுத்தாமல் அல்ல தமிழில் என்கேஜ் பண்ணாமலே நகர்ந்து கொண்டு போகிறோம் நாங்கள். அந்த என்கேஜ்மெண்ட் இந்த நூல் முழுக்க கிடக்கு, நூல் முழுக்க விரவி கிடக்கு. லாங் ஸ்போர்ட்டை படித்தாக்கள் இறங்கி லாங்ஸை நினைக்க மாட்டினோம். சரிதானே? அந்த படித்தால் இல்லை, நான் நான் லாங் ஸ்போர்ட்டை யூனிவர்சிட்டிக்கு முடிக்காதால் நான் போய் களத்துக்குள்ளே சேருக்குள்ளே இறங்குவேன் என்றார். இந்த மார்க் வைட்டேக்கர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அத்தியாயம் முழுக்க அதை பற்றி பேசுவார். ஆர்கானிக் இன்டலெக்சுவல்ஸுக்கும் ஒரு ஒரு டிசிப்ளினில் ஒரு இன்ஸ்டிடியூஷனல் இன்டலெக்சுவல்ஸுக்கும் இடையிலான வித்தியாசத்தை பற்றி பேசியிருக்க சிவராமனை பற்றி பேசுவார். இஸ்ரேலுக்குள்ளே வந்து இஸ்ரேலினுடைய ஜயனிசம் அல்லது இஸ்ரேலினுடைய தேசியவாதம் தொடர்பாக இஸ்ரேலி பெர்ஸ்பெக்டிவ்ஸோட அந்த நேஷனலிசத்தை விளங்கிக் கொள்கிற எத்தனையோ தீவிரமான வாசிப்புக்குட்படுத்தப்பட்ட வேலைகள் படைப்புகள் இருக்குது. எங்கள் மத்தியில் ஈழத்தமிழ் தேசியவாதம்ன்றதுக்கான சித்தாந்த செயற்பாட்டு வரலாற்று அடிப்படை தான் என்று பேசுகிற நூல் இதுவரைக்கும் தோன்றுகின்றது. எங்களுடைய எழுபது எண்பது தொண்ணூறு கால வரலாற்று போராட்டத்தினுடைய ஒரு வறுமை என்று நான் கருதுகிறேன். தமிழ் சிவில் சமூக அமைய மேடை ஒன்றுக்கு நான் நினைக்கிறேன் ஏறத்தாழ நான்கு வருடங்கள் ஐந்து வருடங்களுக்கு பின்னர் மீள வந்திருக்கிறேன். வந்திருக்கிற இந்த சந்தர்ப்பம் ஒரு முன்னாள் சக இணை பேச்சாளர் என்ற வகையிலே அந்த சந்தர்ப்பம் ஒரு முன்னாள் இணை பேச்சாளருடைய புத்தகம் தொடர்பான உரையாக அமைந்திருப்பது எனக்கு மிகுந்த மன நெகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஃபாதர் எழில்ராஜர் அவர்களும் நானும் தமிழ் சிவில் சமூக அமையத்தினுடைய இணை பேச்சாளர்களாக ரெண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து பதினாறு வரை கடமையாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதை விட கூடுதலான காலப்பகுதியாகவும் இருக்கலாம் என்னுடைய நினைவு கட்டிய வரை. இந்த புத்தகத்தினுடைய முகப்பு படத்தை பார்க்கின்ற பொழுது நினைவுகள் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழை நோக்கி செல்கின்றன. அந்த பேராசிரியர் கணேசலிங்கம் அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு புலமைத்துவ சூழலுக்கு ஏற்ற மாதிரியாக எழுதப்பட்ட புத்தகம் என்று கூறுகிறார். ஆனால் இந்த புத்தகத்தினுடைய அட்டையை வாசிப்பவர்கள், அட்டையை பார்ப்பவர்களுக்கு, அந்த அட்டையில் உள்ள புகைப்படத்தினுடைய பின்புலத்தை தெரிந்தவர்களுக்கு அருட்தந்தை எழில்ராஜன் அவர்கள் இந்த நாட்டினுடைய தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்களில் செயற்பாட்டு சூழலில் ஒரு முதன்மையானவர் என்பது அறிய வரும். நான் இதனை ஒரு புகழ்ச்சிக்காக, அவர் இருக்கிறார் இதில் அவர் விரும்புவாரே என்பதற்காகவோ அல்லது தமிழ் சிவில் சமூக அமையத்தை தூக்கி பிடிக்க வேண்டும் என்பதற்காகவோ சொல்லவில்லை. அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழில் அவர் சந்தித்த துன்பத்தை அருகிலிருந்து பார்த்தவன், சற்று பகிர்ந்து கொண்டவன் என்ற அடிப்படையிலே அவர் ஒரு மிக இக்கட்டான காலத்திலே நினைவு கூறல் தொடர்பாக இன்று பலர் பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள், செயற்படுவதாக கூறுகிறார்கள். அந்த வெளியை திறந்து வைத்தவர்களில் மிக முதன்மையானவர் அருட்தந்தை எழில்ராஜன் என்பதனை நாங்கள் பதிவு செய்யத்தான் வேண்டும். தற்பொழுது நாங்கள் பொதுவாக சமூக ஊடகங்களிலும் சரி, அதை சார்ந்த காட்சி ஊடகங்களிலே நினைவு கூறல் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு புகைப்படம் உங்களுக்கு நினைவுக்கு வரலாம். அது இந்த புகைப்படம் மாத்திரமல்ல, நினைவு திறம் பற்றி அவருடைய கட்டுரையினுடைய முகப்பில் இருக்கக்கூடிய ஒரு தாய் தனது பிள்ளையை தூக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு புகைப்படம். அந்த புகைப்படமானது அருட்தந்தை எழில்ராஜனால் mullivaikkal கிழக்கு தேவாலயத்திலே, கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு முன்பாக அமைக்கப்பட்ட அந்த சிலை. அந்த சிலைதான் இன்று தமிழர்களுடைய நினைவு கூறல் தொடர்பான ஒரு பொதுவான படிமத்தை, நினைவை ஏற்படுத்துகின்ற புகைப்படமாக இன்று வரை பாவிக்கப்பட்டு வருகின்றது என்பது உண்மை. இந்த கற்களுடைய வரலாறை பற்றி உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. ஆறு வருடங்கள் ஏழு வருடங்கள் ஆகின்றது. இறந்தவர்களுடைய பெயர்களை அந்த கற்களிலே பொறித்து அந்த நினைவு, நான் இப்போ சொன்ன அந்த நினைவு சிலையை சுற்றி அமைத்து வைக்க வேண்டும் என்பதுதான் அருட்தந்தை எழில்ராஜனுடைய சிந்தனையாக இருந்தது. ஒரு பக்கத்திலே Sri Lanka வினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் கலந்து கொண்டு முள்ளிவாய்க்காலிலே நினைவு கூறல் நடைபெற, அதற்கு பந்தோபஸ்துடன் அந்த நினைவு கூறல் நடைபெற்று கொண்டிருக்க, mullivaikkal கிழக்கு தேவாலயத்திலே இந்த கற்களை நிறுவி அந்த சிலையை நிறுவிய அருட்தந்தை எழில்ராஜனுக்கு எதிராக ஏறத்தாழ இரண்டு மாதங்களுக்கு மேலாக இரண்டு மாதங்களுக்கு மேலாக Sri Lanka இராணுவம், போலீஸ் தரப்பு, சட்டமாதிபர் திணைக்களம் ஆகியன ஒரு பெரிய ஒரு சட்ட போராட்டத்தை அவர்களுக்கு எதிர் அவருக்கு எதிராக ஏவிவிட்டார்கள் என்பது உண்மை. நாங்கள் அந்த நேரத்திலே நீதிமன்றத்திலே இலங்கை அரசாலினால் ஆசீர்வதிக்கப்பட்ட நினைவுகூறலுக்கு எந்த தடையும் இல்லை. ஒரு அருட்தந்தை அவர்கள் ஒரு சிலையை நிறுவி சில கற்களை வைத்து விட்டார் என்பதற்காக அவருக்கு எதிராக இவ்வளவு தீவிரமாக செய்கின்றீர்களே என்ற கேள்வியை எழுப்புகின்றது. இது நான் ஏன் இவ்வளவத்தையும் சொல்ல வருகின்றேன் என்றால் அருட்தந்தையை புகழ வேண்டும் என்பது அல்ல.
அவருடைய இந்த புத்தகத்தினுடைய உள்ளடக்கம் என்பதற்கு ஒரு சூழமைவு இருக்கிறது. Is a context to what Father Ezhilrajan says. இதில் சொல்வதை சொல்லுவதற்கான உரித்து அவருக்கு உண்டு என்பதனை மீள வலியுறுத்துவதற்காக நான் அதை சொல்கிறேன். அது செயற்பாட்டு வாதத்தின் ஊடாக தமிழ் தேசிய அரசியலையும் நினைவுகூரல் தொடர்பான செயற்பாடுகளையும் பார்த்த அருட்தந்தை எழில்ராஜன் அவர்கள் இதில் மிக விமர்சனபூர்வமாக வெளிப்படையாக மற்றைய எழுத்தாளர்கள் சொல்ல தயங்கும் விடயங்களை சொல்ல துணிந்திருக்கின்ற விடயங்கள், நான் எது அது எது என்பதனை சுட்டி காட்டுவேன். என்றால் தமிழ் பரப்பிலே தமிழ் தேசிய வகைமுறைக்குள் இருந்து விமர்சனம் செய்பவர்கள் பேசா பொருளையும் அருட்தந்தை எழில்ராஜன் பேசியிருக்கின்றார். அதுக்கு காரணம் அவருடைய செயற்பாட்டு வாதத்தின் வழியாக அவருக்கு வந்த படைப்பினைகள் என்பதனை நாங்கள் முன்வைக்க வேண்டும். இப்போ அருட்தந்தை எழில்ராஜன் அவர்களுடைய செயற்பாட்டு வாதத்திலிருந்து, ஆக்டிவிசத்திலிருந்து நாங்கள் இந்த புத்தகத்தை பார்க்கின்ற பொழுது எனக்கு முதலாவதாக முக்கியமாக மிக மிக முக்கியமாக படுகின்ற கட்டுரை ஏனென்றால் இந்த நிகழ்ச்சியை ஒழுங்கமைத்திருக்கக்கூடிய தமிழ் சிவில் சமூக அமைப்பினுடைய செயற்பாடு, அவர்களுடைய அரசியல், எனது அரசியல் என்று சொல்லவும் விருப்பம், அதற்கு அனுமதி உண்டோ தெரியாது, எமது அரசியல் என்று சொல்லவும் விருப்பம் போன்றவற்றை சொல்லுகின்ற அந்த கட்டுரை சிவில் சமூக செயற்பாடுகள் தொடர்பான அந்த கட்டுரை. மன்னிக்கோணம், பேராசிரியர் கணேசலிங்கம் போன்று ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட விதத்திலே இந்த உரையை அணுகுவதற்கான சூழல் எனக்கு கிடைக்கவில்லை. இருந்தாலும் சில விடயங்களை நான் சுட்டிக்காட்ட வேண்டியது. மாற்று அரசியல் பிரதிநிதித்துவம் என்ற அந்த கட்டுரை கட்டாயமாக எல்லா பக்கங்களையும் வாசித்து வாசிக்க முடியாதவர்கள் நூற்றி அறுபத்தி மூன்றாம் பக்கத்தில் ஆரம்பிக்கின்ற அந்த கட்டுரையை வாசிக்க வேண்டும் என்று நான் விதயமாக கேட்கின்றேன். என்றால் இந்த கட்டுரையில் சொல்லப்பட்ட விடயங்கள் அண்மையிலே பொது வேட்பாளர் தொடர்பாக யாழ்ப்பாணத்தில் நடந்த நடந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு பொதுக்கூட்டத்திலே, இல்லை நடந்ததா பொதுக்கூட்டம் என்ற பெயரில் நடந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு கூட்டத்திலே பிரஸ்தாபிக்கப்பட்ட விடயங்களாகவும் இருக்கின்றது. அந்த கூட்டத்திலே சொல்லப்பட்ட விடயங்களில் ஒன்று, நான் பரபரப்பாக பேசக்கூடாது என்று நான்கு வருடங்கள் இருந்த விரதத்தை அருட்தந்தை எழில்ராஜனுக்காக முடித்துக் கொண்டேன். அதால் தான் நான் இனி கேமராவுக்கு முன்னால் வாரேன் என்ற உறுதிமொழி இருந்தேன். ஒரு கவலை ஒரு அரசியல்வாதியால் அதில் வெளிப்படுத்தப்பட்டது. எனக்கு அந்த பொது வேட்பாளர் என்ற டிபேட்டுக்குள்ளேயே நான் வரையில்லை, அது இந்த களவும் இல்லை. அதுக்கு மத குருமார்களிடம் அரசியலை நாங்கள் விடுத்துச் செல்கின்றோமா என்ற கேள்வி விடுக்கப்பட்டது. அரசியலை தீர்மானிப்பவர்கள் ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக வெளியிலிருந்து வருபவர்களாகத்தான் இருக்க வேண்டும். அந்த வெளியில் அல்லாத அருட்தந்தை எழில்ராஜனுடைய கட்டுரையில் பாவிக்கப்பட்டுள்ள, எனக்கு அந்த வார்த்தை பிரயோகத்திலே சற்று மாறுகிறதுக்கு நான் அந்த அதை பாவிக்கிறதா இருந்தால், மாற்று அரசியல் பிரதிநிதித்துவத்திலிருந்து வருபவர்கள் தமிழர்களுடைய அரசியலை தீர்மானிப்பது அபாயகரமானது என்று ஒரு பேச்சு ஒன்று அந்த கூட்டத்தில் பேசப்பட்டது. அதற்கு அதற்கு காரணம் அருட்தந்தை எழில்ராஜன் போன்றவர்கள். நூற்றி அறுபத்தி மூன்றாம் பக்கத்தில் நான் ஒரே ஒரு பந்தை மட்டும் வாசித்து காட்டுறதுக்கு எனக்கு நீங்கள் அனுமதிக்கணும், சரிதானே? இறுதி இறுதி பந்தி, சரிதானே? இறுதி பந்தி மாற்றம். நூற்றி அறுபத்தி ஏழாம் பக்கத்திலிருந்து வாசிக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் வடக்கு கிழக்கில் எழுந்த போராட்டங்களில் சில சில சிவில் அமைப்புகளின் அணுகுமுறையில் அதிருப்தி கொண்ட நிலை உருவானதை அவதானிக்கலாம். சிவில் அமைப்புகளை விமர்சிப்போர் அவற்றை செயல் தொடர்பற்றதான போக்குள்ளதாக விமர்சனத்தை முன்வைக்கின்றன. சிவில் அமைப்புகளும் சமூக இயக்கங்களும் அரச நிறுவன வெளிக்கு அப்பால் அரசியல் பிரதிநிதித்துவத்தை கட்டமைக்கென முயன்றன என்பதில் உடன்பாடு இருக்கும். அந்த வரியை மட்டும் திருப்பி வாசிக்கிறேன். சிவில் அமைப்புகளும் சமூக இயக்கங்களும் அரச நிறுவன வெளிக்கு அப்பால் அரசியல் பிரதிநிதித்துவத்தை கட்டமைக்க முயன்றன என்பதில் உடன்பாடு இருக்கும். எங்களுடைய தெரிந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கும் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக சூழலுக்கு வெளியில அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லை இருக்கலாம் என்பதில் இன்னும் இடர்பாடு இருக்குது. ஆனால் இந்த கட்டுரை எப்போ எழுதினாரோ தெரியல ஃபாதர். அந்த ஃபாதர் அந்த இன்ஃபர்மேஷன் தந்திருந்தாருன்னா எங்களுக்கும் இதை ஹிஸ்டாரிக்கல் கான்டெக்ஸ்டில் வச்சு பார்க்க உதவியாக இருந்திருக்கும். நான் நினைக்கிறேன் இது. ஆனால் இதுக்கு ஒரு ஏழு வருஷம் இருக்கும். ஆனால் அதோட எதிரோடு இன்னும் இருக்குது. இந்த இந்த அரசியல், இந்த போராட்டம், இந்த இந்த ரெண்டாயிரத்தி பத்தில் உருவாகின தமிழ் சிவில் சமூக அமையமும் அது இந்த அரசியல் வெளியில் ஏற்படுத்தின சலசலப்புகளும் இன்னும் பேசுபொருளாக இருக்கணுன்றதுக்கு இந்த கட்டுரையில் வாசங்களும் இப்போ நான் கட்டுரையில் நடந்த அந்த கூட்டத்தில் அந்த அரசியல்வாதி பேசின பேச்சும், ஆனால் இது ரெண்டுமே ஒரு பிரச்சனையை அல்லது அக்குழுக்கள் சார்ந்து வேலை செய்கின்ற அடிப்படையில் பிரதிநிதித்துவத்தை முன்வைக்கலாம். ஆனால் இப்பிரதிநிதித்துவம் ஒரு சமாந்தரமான அரசு நிறுவனங்களுக்கு வெளியே எதிரான ஒரு பிரதிநிதித்துவமாக, மாற்று பிரதிநிதித்துவமாக, ஒட்டுமொத்த தமிழினத்தின் மாற்று பிரதிநிதித்துவமாக உருவாக்க வேண்டிய காலத்தின் தேவை வடக்கு கிழக்கில் எழுந்துள்ளது. அது நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சா இருக்கலாம் இது எழுதப்படைக்க. அது மிக மிக முக்கியமான வசனங்கள். அந்த மாற்று வழி அல்லது ரிப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸிக்கு அப்பால நாங்கள் டெமோக்ரஸியை வந்து தமிழ் தேசிய ஜனநாயகத்தை, தமிழ் நேஷனல் டெமோக்ரஸியை நாங்கள் கற்பனை பண்ண முடியாத வரைக்கும் அல்லது அதை பலப்படுத்தாத வரைக்கும் நாங்கள் சுந்தரேசன் சார் ஆரம்பத்தில் பேசிட்டு போன இந்த இந்த காலத்தில் நாங்கள் நாங்கள் எதிர்நோக்கிற இடர்களில் இருந்து வெளிவாரத்துக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இப்போ அந்த அந்த கட்டுரை என்னை பொறுத்த வரைக்கும் எழில் ஃபாதருடைய செயற்பாட்டு வாதத்தினுடைய கடந்த பதினைஞ்சு வருடத்தில் அவருடைய செயற்பாட்டு வாதத்தினுடைய சித்தாந்தத்தை குறிப்பிட்டு நிற்கிறதா கருதுறது. அதில் இருந்து அதே சப்ஜெக்டில் நிற்க ஏற்கனவே பேராசிரியர் கணேசலிங்கம் அவர்கள் குறிப்பிட்டது போல பிஷப் ராயப்பு ஜோசப்பை பற்றி எழுதின கட்டுரையை நாங்கள் பார்ப்போம். ஃபாதர் எழில்ராஜனில் உள்ள ஒரு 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 வியக்கத்தக்க விடயம் இது. இதை நான் சொல்றது இங்கே பல அருட்தந்தையர்கள் இருக்கிறார்கள், என்னோட கோவிக்கக்கூடாது. தேவாலய கட்டமைப்பையும் சவாலுக்கு உட்படுத்தக்கூடிய விதத்தில் செயற்படுவதற்கு தயங்காத நபர். அதன் காரணமாகத்தான் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறவர் அவர் ஒதுக்கப்பட்டாரா என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்க அந்த கட்டுரைக்குள்ள வருவோம். அப்போ பிஷப் ராயப்பு ஜோசப்பை பற்றி உங்களுக்கு தெரியும். பிஷப் ராயப்பு ஜோசப் எங்களுடைய தமிழ் சிவில் சமூகத்தினுடைய ஃபவுண்டர் கன்வீனர், தொடங்குனர் அழைப்பாளராக செயற்பட்டிருந்தார். பிஷப் ராயப்பு ஜோசப்பினுடைய அரசியலை பற்றி பேசிக்கொண்டு வர ஃபாதர் எழில்ராஜன் கதாநாயகத்துவம் என்பதுக்குள்ள அகப்படாமல் அவர் எப்படி தப்பிக்க முயற்சித்தார் என்பதை பற்றி சொல்றார். பிஷப் ராயப்பு ஜோசப் கதாநாயகத்துவத்திலிருந்து முற்றிலுமாக தப்பித்திருந்தாரா என்ற கேள்வியும் இருக்குது. ஆனால் அதற்கான முயற்சியில் எப்படி ஈடுபட்டார்னு சொல்றார், அதுவும் முக்கியம். சிவில் சமூக செயற்பாட்டு வழியில் ஈடுபடுபவர்கள் நாயகத்துவ அரசியலுக்குள்ள மாட்டுப்படாமல், ஹீரோயிசத்துக்குள்ள நிற்காமல், என்னென்று அந்த வெளியினுடைய தன்மை பாவிக்காமல், ஆனால் அந்த வெளியினுடைய செயற்பாட்டு வீரியத்தையும் குறைக்காமல் எப்படி செயற்படுறன்றது ஒரு தொடர் கொஸ்டின் சார். என்னென்று நீங்கள் உங்களோட முகத்தை மாத்திரம் முன்னிலைப்படுத்தாமல் அதே நேரம் வீரியமாக செயற்படலாம்ன்றது ஒரு டிஃபிகல்ட்டான கொஸ்டின் தான். ஆனால் நாயகத்துவ அரசியலுக்குள்ள விழக்கூடாதுன்ற முக்கியத்துவம் பிஷப் ராயப்பு ஜோசப் அதை வெற்றிகரமாக கையாண்டிருந்தார் என்று சொன்ன சொல்லவார அருட்தந்தை அவர்கள் எழில்ராஜன் அவர்கள் இருநூற்றி நாற்பத்தி ஆறாம் பக்கத்தில் பிஷப் ராயப்பு ஜோசப் என்ற ஃபியூனரலை பற்றி பின்வருமாறு கூறுகிறார். ஆயரை தமிழ் தேசியத்திலிருந்து அந்நியப்படுத்த வேண்டும் என்று Sri Lanka அரசின் செயற்திட்டத்துக்கான உதாரணத்தை மட்டும் கொடுக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஆயரின் உடல் ஆயர் இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட போது ஆயர் இல்லத்துக்கு வெளியே சிவப்பு மஞ்சள் வர்ணத்தில் வீதி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவருடைய இறுதி ஊர்வலமான திங்கட்கிழமை இராணுவ வாகனத்தில் வந்த இராணுவத்தினால் அவை அகற்றப்பட்டதுக்கு பலர் சாட்சி. அவருக்காக வழங்கப்பட்ட இரங்கல் உரைகள் பெரும்பாலுமே அவரை தமிழ் தேசியத்திலிருந்து அந்நியப்படுத்தி குறிப்பிட்ட மதத்தலைவராக கட்டமைக்கப்பட்ட சொல்லாடல் பயன்படுத்தல்களையும் அவர் முதன்மையாக முன்வைத்த ஈழத்தமிழ் தன்மை, ஈழம் தமிழ்னஸ், அது கிட்டத்தட்ட இந்த புத்தகத்தினுடைய ரீஅக்கரிங் தீம், மீள மீள பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. ஈழத்தமிழ் தன்மை அடையாளத்தை முன்வைத்து சிங்கள அரசு மேற்கொண்ட தமிழின அழிப்பு கோரிக்கை ஒரே ஒரு தடவை மட்டும் உச்சரிக்கப்பட்டதையும் தமிழ் தேசிய நீக்க அரசியலினுடைய பிரதிபலிப்பாகவே கொள்ள வேண்டியிருக்கும். ஒரு அருட்தந்தை பணியில் உள்ளோரால் எழுதுறதுக்கு அந்த பர்டிகுலர் கத்தலிக் சர்ச்சினுடைய ஒரு குறிப்பிட்ட பிரிவுக்குள்ள இருந்த ஃபாதர் எழில்ராஜன் அவர்கள் ஒரு மறைந்த பிஷப் ஒருவருடைய ஃபியூனரல் நடத்தப்பட்ட விதத்தை பற்றி இப்படி ஒரு பொது வழியில் விமர்சனம் எழுதுகிறார் என்றால், அது அகெயின் நான் வலியுறுத்த விரும்புகிறது என்னென்றால், அருட்தந்தை எழில்ராஜன் பேராசிரியர் கணேசலிங்கத்தோடு சற்று முரண்படுற இடம் இதுதான். முற்று முழுதாக ஒரு அனுபவத்தின் வாயிலான ஒரு பிரதிபலிப்பாக தான் இதை கொண்டு வரேன்றதுக்காக தான் இதை சொல்ல வரேன். பட் அகெயின் இந்த சிவில் சமூகங்களை பற்றின கட்டுரைகள், இந்த கட்டுரைகள் யாவும் ஒரு தெமெட்டிக்காக ஆர்கனைஸ் பண்ணப்பட்டிருக்கா எங்களுக்கு வாசிக்க உதவியாக இருந்திருக்கும் போல கிடக்குது. அடுத்ததாக நான் சொல்ல வாரது அகெயின் ஃபாதர் எழில்ராஜனோட சாரியாக இந்த புத்தகம் அடுத்த பதிப்புகளுக்கு செல்லும் போது என்னை பொறுத்த வரைக்கும் எங்கே இன்னும் கொஞ்சம் சிறப்பாக அது போகலாம் என்று யாழ் பல்கலைக்கழகத்தில் இனப்படுகொலை நிராகரிப்பு அரசியல், அதில் யாழ் பல்கலைக்கழகத்தில் அது எப்படி நடக்குதுன்றதை பற்றி ஒரு வரி தான் அதில் பேசுது. ஆர்மீனியால் என்ன நடந்தது, அங்கே நடந்தது, இங்கே நடந்தது எல்லாம் சொல்லி போட்டு ஃபாதர் சொல்கிறார் இருநூற்றி எண்பத்தெட்டில் ரெண்டு வரியும் அங்கால ஒரு மூன்று வரியும் தான் யாழ் பல்கலைக்கழகத்தில் எப்படி நடக்குன்ற சொல்லுது. என்ன கேட்டால் நான் இன்னும் ஒரு புத்தகம் முழுக்க எழுதுவேன் என்னென்று யாழ் பல்கலைக்கழகத்தில் இதை வருகின்ற. ஆனால் அந்த புத்தகத்தில் உதாரணமாக இதை நான் நிச்சயம் சொல்லியே ஆகணும். அருட்தந்தை எழில்ராஜன் அவர்களுடைய வார்ப்பு என்பது ஒரு வித்தியாசமான வார்ப்பு என்னென்றால், குளோபலாக உலகளாவிய ரீதியில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அரசியல் தொடர்பான அரசியல் தத்துவார்த்த செல்நெறிகள் அந்த விவாதத்தினுடைய பல்பரிமாணத்தை உணர்ந்த ஒருவர் செயற்பாட்டுவாதத்தில் இருக்கிற ரேரிட்டி, அது ஒரு அரிய ஒரு காம்பினேஷன் நான் நினைக்கிறேன். பட் இதுக்கு முதல் நாங்கள் அதற்குரிய கூறுகளை கண்டது தராகி சிவராமன். தாரகி சிவராம் அவர்களால் அவர்களுடைய எழுத்தில் ஈஸியாக போஸ்ட் கொலோனியல் ரைட்டிங்ஸுக்குள்ளே போவார், போஸ்ட் கம்யூனிஸ்ட் லெஃப்டிஸ்ட் லிட்ரேச்சருக்குள்ளே போவார். அந்த அரசியல் தத்துவங்களுடைய ஆழ அகலங்களை அதற்குரிய புலமைத்துவ ஒழுங்கிலிருந்து வந்தவர்களோட டிபேட் பண்ணக்கூடிய ஆளுமையோட தராகி சிவராம் இருந்தார். ஒரு காலத்தில் சிவராம், ப்ரொஃபஸர் மார்க் வைட்டேக்கர் எழுதின லேர்னிங் பொலிட்டிக்ஸ் ஃப்ரம் சிவராம், நான் தமிழ் தேசிய அரசியலினுடைய ஆதார சுருதி நூலாக நான் கருதுகிற அந்த புத்தகம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறதா கேள்வி. அந்த நூலில் சிவராமனுடைய வகைபாத்திரத்தை பார்க்கும் பொழுது ஈழத்தமிழர் அரசியல் தொடர்பாக எழுதப்படுகின்ற வெளிநாட்டு புலமையாளர்களுடைய சிந்தனைகளை தாக்கம் ஏற்படுத்தும் விதத்தில் சிவராம் ஒரு மையப்புள்ளியாக இருந்தார். இப்போ ஈஸ்டில் ஆந்த்ரபாலஜிக்கல் எத்னோகிராஃபிக் ரிசர்ச் நடக்குதுன்றால் சிவராம காணாமல் சிவராம பேசாமல் ஒரு ரிசர்ச் எழுதி முடிக்க முடியாத நிலைமை இருந்தது. அதே நேரம் இராணுவ உத்திகள், மிலிட்ரி ஸ்டடீஸ் தொடர்பாக நாங்கள் ஒரு பிஹெச்டி ரிசர்ச் ஒன்று யூஎஸ் யூனிவர்சிட்டியிலேயோ அல்லது யூரோப்பில் ஒரு யூனிவர்சிட்டியில் செய்கிறதா இருந்தால் அந்த நேரம் சிவராம கண்டு கதைக்காமல் எழுதுறது, அவர் சொல்லுவார், இந்த லோங்ஸ் போட்ட படித்தாக்கள்னு சொல்லுவார். அதில் லோங்ஸ் போட்ட படித்தாக்கள் இறங்கி லோங்ஸை நினைக்க மாட்டினோம், சரிதானே? அந்த படித்தால் இல்லை, நான் நான் லாங்ஸ் போட்ட யூனிவர்சிட்டிக்கு முடிக்காதால் நான் போய் களத்துக்குள்ளே சேருக்குள்ளே இறங்குவேன் என்றார். இந்த மார்க் வைட்டேக்கர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அத்தியாயம் முழுக்க அதை பற்றி பேசுவார். ஆர்கானிக் இன்டலெக்சுவல்ஸுக்கும் ஒரு ஒரு டிசிப்ளினில் ஒரு இன்ஸ்டிடியூஷனல் இன்டலெக்சுவல்ஸுக்கும் இடையிலான வித்தியாசத்தை பற்றி பேசியிருக்க சிவராமனை பற்றி பேசுவார். எங்களுடைய ஒரு பெரிய துரதிருஷ்டம் என்னென்றால், இது நான் ஃபாதருடைய சமூகத்திலே நிறைய கதைச்சிருக்கிறோம், எங்கள் தொடர்பான ஆராய்ச்சிகள் எல்லாம் எங்களோட அஜெண்டா செட்டிங் அல்லது எங்களுடைய சித்தாந்தத்துக்கு முரணாகத்தான் கூடுதலாக இப்போ இருக்கு. அதுக்கு காரணம் அந்த ஆராய்ச்சியில் ஈடுபட விரும்புபவர்களை விரும்புபவர்கள் உரையாடக்கூடிய நபர்கள் கூட எங்கள் மத்தியில் இப்போ குறைஞ்சு கொண்டு போகுது. அதால் we are not able to influence that outcome. அந்த அவுட்கம்மை முடியல. ஃபாதர் எழில்ராஜனுடைய ஆக சகல கட்டுரைகளையும் பார்த்தீங்கன்னா அந்த ஊடாக்கத்தை காட்டுறார். சர்வேலன்ஸ் கேபிட்டலிசம் இன்னும் நான் நினைக்கல தமிழ் சூழலில் அது பற்றின பெரிய உரையாடலே இல்லை. பட் அந்த பரிச்சயத்தை காட்டுறார். சர்வேலன்ஸ் கேபிட்டலிசம் பற்றின பரிச்சயத்தை காட்டுறார். ஒரு உதாரணமாக சொல்லலாம், சரிதானே? அந்த சர்வேலன்ஸ் கேபிட்டலிசத்துக்கும் தமிழ் தேசிய அரசியல் நடக்கிறதுக்கும் கண்காணிப்பு அரசியல் அவர் அதை மொழிபெயர்க்கிறார். அது ஒரு தனியாக கட்டுரை இருக்குது. அதையும் பார்த்தீங்கன்றால் இது ஃபாதர் எழில்ராஜன் பர்டிகுலர்லி அரசியல் விஞ்ஞான மாணவர்களுக்கு அல்ல சாதாரண வாசகர்களுக்கு, இதிலே நான் பேராசிரியர் கணேசன் சாரையா முரண்படுறேன், செய்கிற ஒரு மிகப்பெரிய சேவை என்று நான் கருதுகிறேன். இந்த கரண்ட் குளோபல் இன்டலெக்சுவல் ட்ரெண்ட்ஸ் டிபேட்ஸை வந்து நாங்கள் தமிழில் அறிமுகப்படுத்தாமல் அல்ல தமிழில் என்கேஜ் பண்ணாமலே நகர்ந்து கொண்டு போகிறோம் நாங்கள். அந்த என்கேஜ்மெண்ட் இந்த நூல் முழுக்க கிடக்கு, நூல் முழுக்க விரவி கிடக்கு. அது என்னை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியம்.
சாதாரண மக்கள் இதுக்கு இந்த வாசிப்புக்கு வரமாட்டார்கள் என்ற மனநிலையிலிருந்து நாங்கள் பயணிக்க இயலாது. சாதாரண மக்களும் தீவிர வாசிப்பில் ஈடுபடுவார்கள். அவர்களுக்கு தீவிர வாசிப்பில் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும். ஆகவே நான் ஃபாதர் எழில்ராஜனை கேட்கிறது, ஏழுமென்றால் மொழியினுடைய அடர்ச்சித்தன்மையை குறைக்க முயற்சிங்க ஒழிய இந்த புதிய இன்டலெக்சுவல் ட்ரெண்ட்ஸை வந்து தமிழில் அறிமுகப்படுத்துறது இல்லை தமிழ் எங்கட சூழலோடு தொடர்புபடுத்தி பேசுகின்றதை தயவு செய்து விட்டுறாங்க. அது இன்னும் செய்யப்பட வேண்டியது. அது இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும் விரிவாகவும் ஆழமாகவும் செய்வது. எனக்கு தெரியும், இது பத்திரிகை கட்டுரைகளாக எழுதும் பொழுது அது அவ்வளவு ஆழமாக செய்யப்பட முடியாது. உதாரணமாக நான் சொல்கிறேன், ஒரே ஒரு கோட், ஃபாதர் சொல்கிற கோட், அந்த கோட்டை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிற விதம் என்னை பொறுத்த வரைக்கும் அதில் தவறு இருக்கிறதாக்கிறது. But page two hundred and நைன்ட்டியில் லிப்மன் என்ற ஒரு மிக முக்கியமான ஜெனசைட் ஸ்காலரை கோட் பண்ணி சொல்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசிய தமிழ் தமிழ் சிவில் சமூக அமையம் ஏன் ஜெனசைட் தொடர்பான இன்வெஸ்டிகேஷன் அவசியம் என்று சொல்கிறதுக்கான இது அந்த ஒரு வரியில் கிடக்குது. An admission of genocide, நான் வாசிக்கிறேன், admission of genocide பக்கம் இருநூற்றி தொண்ணூறில் இருக்குது, is a recognition that there are primordial forces at work that call into the question, call into question our faith in the inevitability of democracy and human rights. சரிதானே? இதுக்கு ஃபாதர் எழில்ராஜன் கொடுக்கிற மொழிபெயர்ப்பு, இனப்படுகொலை நிகழ்வுக்கு முன்பே இனப்படுகொலை ஆயத்தம் திட்டமிடல் நிகழ்ந்தது என்பதை ஏற்றுக்கொள்வதாகும். அவ்வாறு ஏற்றுக்கொள்ளுதல் நாங்கள் ஜனநாயகம் மீதும் மனித உரிமை மீதும் கொண்டுள்ள நம்பிக்கையை சிக்கல்படுத்தப்படுகிறது. I think there is a slight difference. அதில் லிப்மன் சொல்ற வர பாயிண்ட், ஜெனசைடுன்றதை ஏற்றுக்கொள்ளுவீங்க என்றால் எந்த ஜெனசைடல் கான்டெக்ஸ்ட்லேருந்து நீங்கள் வாரீங்களோ அங்கே சில ப்ரீமோடியல் குரூப்ஸ் வேலை செய்யுது. அதாவது இனத்துவம், மதம் ஆகியவற்றை பிரதான குறியீடுகளாக கொண்டு செயற்படுற ப்ரீமோடியல்கள் இருக்குது. அந்த குரூப்ஸின் செயற்பாட்டால் அந்த கான்டெக்ஸ்டுக்குள்ள ஜனநாயகம் உண்டோ மனித உரிமைகள் உண்டோ நம்பிக்கை வைத்து பேச முடியாத சூழ்நிலைக்கு வரும். அப்போ நீங்கள் இனப்படுகொலைன்னு ஒன்று நடக்குதுன்றதை ஏற்றுக்கொள்வீங்களா இருந்தால், ஸ்ரீலங்கன் கான்டெக்ஸ்டுக்கு அப்ளை பண்ணுவீங்க என்றால், there is no point in talking about democracy and human rights in such a context. சரிதான்? இப்போ அதுதான் அதனுடைய நீண்ட விளக்கம். ஆனால் ஃபாதர் அதுக்கு ஒரு சுருக்கமான தமிழ் மொழி நட கொடுக்க விரும்பினதால் that that is I think very important. ஏன் இனப்படுகொலை ஒன்று நடந்ததுன்றதை சில so called quote and quote மிதவாத தலைமைகள், நான் ஏன் கோட் என்ன நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன், மிதவாதம் தீவிரவாதம் என்று ஏற்றுக்கொள்கிறேன், மிதவாத தலைமைகள் சொல்கிறேன் என்றால், நீங்கள் ஜெனசைடு என்று சொல்லி ஒரு ஆர்டிகுலேஷனை வைப்பீங்க என்று சொல்லி சொன்னால் தென் அதுக்குரிய என்ன ரெஸ்பான்ஸ்ன்னு சொல்லுவோம். ஜெனசைடல் கான்டெக்ஸ்டுக்குள்ளேயே நாங்கள் அப்போ தீர்வை காண முடியுமா என்ற கேள்விக்கும் விட சொல்ல வேண்டி வரும். அந்த கான்டெக்ஸ்டுக்குள்ளே மட்டும்தான் நின்று கொண்டு விடை காண வேண்டும் என்று விரும்புகிற தரப்புகள் ஜெனசைடுன்னு சொல்லலாம். அதுதான் லிப்மன் சொல்கிறார். ஜெனசைடல் ரெக்கக்னிஷன் என்றதை நீங்கள் முன் வச்சிட்டீங்க என்றால் தென் வாங்கோ ஹியூமன் ரைட்ஸ்லேயும் ஜனநாயகத்திலையும் நம்பிக்கை வைங்கோ, வந்து இந்த சூழலில் வாங்கோ பேசுவோம், ஜனாதிபதி தேர்தலில் வாங்க வச்சுக்கோ, மூணில் ஆ குறைஞ்ச டெவிலை கண்டுபிடிப்போம், ஆ குறைஞ்ச பூதத்தை கண்டுபிடிப்போம்ன்ற வேலைகளை பார்க்க வேண்டியது வரும். ஜெனசைடுன்னு வச்சுட்டீங்களோ பிறகு தமிழ் சிவில் சமூகம் மாதிரி இல்லை பொது வேட்பாளரை தேடணும், அல்லது இனி நான் சொன்னால் பிறகு எனக்கு கேம்பை சொல்லுவேனும் நிராகரிக்கணும் போன்ற வாதங்களுக்குள்ள நீங்கள் வரலாம். ஜெனசைடுன்னு சொல்லிக்கொண்டு பிறகு இதுக்குள்ளேயும் தேடுவோம்ன்றது அதுதான் லிப்மன் சொல்கிறார். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த விவாதங்களை அறிமுகப்படுத்துகிற இல்லை சிந்திக்க தூண்டுறதுக்காக தனது கட்டுரைகளில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது மிக மிக முக்கியமான பணின்னு நினைக்கிறேன் அருட்தந்தை ராஜன். அவருக்கு இதை ஏலும் அதை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணணும். உதாரணமாக டேமஸ்பிய ஃபாதர் எதிர்காலத்தில் எழுத வேண்டிய கட்டுரைகள் உண்டாக நான் கருதுகிறது, ஏன் ஈழத்தமிழர்கள் தமக்கு நடந்த அழிவு இனப்படுகொலையே என கூறுகின்றனர்? Why are they framing this genocide? விளக்கம் இல்லை இதுவரைக்கும். விள இது போதுமான அளவை நாங்கள் அதை வந்து வடிவாக சொல்லல. ரெண்டாவது, இதுவும் நான் ஃபாதர் வேல்ராஜன் வைக்கிறது ஏனென்றால் இஸ்ரேலில் பார்த்தீங்கன்றால் நான் இஸ்ரேலின் பொலிட்டிக்ஸுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். ஆனால் இஸ்ரேலுக்குள்ளே வந்து இஸ்ரேலினுடைய ஜயனிசம் அல்லது இஸ்ரேலினுடைய தேசியவாதம் தொடர்பாக இஸ்ரேலி பெர்ஸ்பெக்டிவ்ஸோட அந்த நேஷனலிசத்தை விளங்கிக் கொள்கிற எத்தனையோ தீவிரமான வாசிப்புக்குட்படுத்தப்பட்ட வேலைகள் படைப்புகள் இருக்குது. எங்கள் மத்தியில் ஈழத்தமிழ் தேசியவாதம்ன்றதுக்கான சித்தாந்த செயற்பாட்டு வரலாற்று அடிப்படை தான் என்று பேசுகிற நூல் இதுவரைக்கும் தோன்றையில் எங்களுடைய எழுபது எண்பது தொண்ணூறு கால வருட போராட்டத்தினுடைய ஒரு வறுமை என்று நான் கருதுகிறேன். அதுகளை போக்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்குது. ஆனால் அதை போக்குறதுக்கான ஆரம்ப கூறுகள் இந்த நூலில் இருக்குதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ இது என்னை பொறுத்த வரைக்கும் நினைவு திறந்துருவேன். மூன்றாவது, ஃபாதரும் நானும் ஒன்றாக தமிழ் சுசமத்தில் பேச்சாக கேட்க நான் இந்த நார்மலைசேஷன் ஆஃப் அப்நால்ஸ் அப்நார்மல்ஸ் என்று சொல்லுவேன் என்று ஃபாதருக்கு அடிக்கடி தெரியும். அசாதாரணத்தை சாதாரணமயமாக்கல் தான் எங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ உதாரணமாக இப்படித்தான் இருக்க போகுது, உங்களுக்கு பதிமூன்றாம் திருத்தத்தை தவிர வேறு ஒன்றும் கிடைக்காது என்பதனை ஏற்றுக்கொள்ளப்படுதல், அல்லது இராணுவம் வெளியேறப் போவதில்லை என்பதனை ஏற்றுக்கொள்ளுதல். இந்த அசாதாரணம், அதாவது எது எங்களுக்கு அசாதாரணமாக தெரியுதோ அதை சாதாரணமாக ஏற்றுக்கொண்டு செல்லுதல் தான் வழியுண்டு. அதை பேசுகிற பல்வேறு கட்டுரைகள் இருக்குது. இந்த ஃப்ரேமிங்கை ஃபாதர் யூஸ் பண்ணல, இல்லை அதை அதில் அவருக்கு மாற்று கருத்துகள் இருக்கோ தெரியாது. பட் அதை பேசுகிற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அதுதான் அவருடைய நூலுண்டை. இதை நான் கடைசி கட்டுரையிலேருந்து முதல் கட்டுரைக்கு வந்து பேசி முடிக்க போகிறேன். என்ன க கடைசி கட்டுரை தான் இந்த பிஷப் தொடர்பான கட்டுரை, மற்றது எங்களுடைய யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய இனப்படுகொலை நீக்க அரசியல். இப்போ முதலாவது எண்ணுரைக்கு வாரேன். That is very very important. Post colonialism ஹைஃபனோட post colonialism hyphen இல்லாமல் ரெண்டுக்கு ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசத்தில் ப்ரொஃபஸர் சூரியராஜாவை கோட் பண்ணி தொடங்குறேன்.
போஸ்ட் mullivaikkal ஹைஃபனோட போஸ்ட் mullivaikkal ஹைஃபன் இல்லாமல், இது ஹைஃபன் இல்லாத போஸ்ட் mullivaikkal. நான் ஹைஃபன் சொல்கிறது ஆங்கிலத்தில் அந்த நடுவில் இடைக்குறி. இந்த பின் முள்ளிவாய்க்காலில் பார்த்தீங்கன்னா இந்த நடு இடைக்குறி இதில் இல்லை. போஸ்ட் mullivaikkal என்ன? பெரும்பாலானாக்கள் நாங்கள் போஸ்ட் டேஷ் முள்ளிவாய்க்காலில் இருக்கிறோம். அதாவது முள்ளிவாய்க்காலுக்கு பின்னரான சிந்தனை எப்படியா இருக்கணும், இருப்பதை காப்பாற்றுவோம் என்ற ஒரு அற்புதமான சிந்தனை ஓட்டம் ஒன்று இருக்குது. அதோடு நாங்கள் கூடுதலாக இருக்கிறோம். போஸ்ட் mullivaikkal ஹைஃபன் இல்லாதது இந்த போஸ்ட் mullivaikkal என்னன்றதை நிர்ணயிக்கிற சக்திகள், முள்ளிவாய்க்காலை நிர்ணயித்த சக்திகள், முள்ளிவாய்க்காலுக்கான பாத ஓட்டத்தை நிர்ணயிக்கிற சக்திகள், அவை எப்படி வரலாற்றை புரிஞ்சு வச்சிருக்கணும், അതിൻ്റെ சோஷியல் ஃபோர்ஸஸ் அதை எப்படி நிர்ணயிப்பு செய்யணுன்றதை டீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதை கட்டவிழ்த்து எங்களுடைய பார்வையில் மீள ஒரு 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 நரேட்டிவை செட் பண்ணுறது தான் இந்த post Mullivaikkal. That I think is a major most important contribution. என்றால் நாங்கள் போஸ்ட் டேஷ் முள்ளிவாய்க்காலில் நிற்போம் என்றால் we are reactionary. Post dash Mullivaikkal இல்லாமல் பின் mullivaikkal என்று நாங்கள் ஃபாதர் சொல்கிற அந்த எண்ணுரை, அதை நீங்கள் வாட்ச் ஒன்றைக்கு இறுதியாக எண்ணுரைக்கு வந்தீங்க என்றால் இது எல்லாம் இந்த கட்டுரைகளில் எல்லாம் என்னென்று இயைந்து how they beautifully come டுகெதர்ன்றது விளங்கும். ஸோ ஃபாதர் எழில்ராஜனை நான் கேட்டுக்கொள்ளக்கூடியது, இதில் உள்ள மிக முக்கியமான சித்தாந்த அடிப்படைகளை தனிக்கூறுகளாக எடுத்து இனி அதை தனி நூட்களாக தனி படைப்புகளாக அவர் வளர்த்திருக்க வேண்டும் என்று. பர்டிகுலர்லி இந்த போஸ்ட் mullivaikkal என்ற அந்த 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 இதை ஒரு பக்கத்தில் அதை நீங்கள் சொல்லிட்டு போயிட்டீர்கள், விளங்கிக் கொள்கிற விளங்கிக் கொள்கிறேன். But that itself has to be அதே விரிவாக இன்னும் சொல்லப்பட வேண்டிய விடயமாக இருக்குது. நாங்கள் போஸ்ட் டேஷ் முள்ளிவாய்க்காலை இல்லாமல் போஸ்ட் முள்ளிவாய்க்காலாக சிந்திக்க தொடங்குவோம் என்றால் அந்த சிந்தனையை விட்டு போகணும்னு சொன்ன சுந்தரேசன் என்றால் அது எங்களுடைய சிந்தனையை செழுமைப்படுத்துறதுக்குள்ள ஒரு டிரெக்ஷனை கொடுத்ததுக்கு சிறந்த வாய்ப்பாக இருக்கும். அப்படியான ஒரு வாசிப்பை செய்து கனகாலத்துக்கு பிறகு இப்படியான சப்ஜெக்டுகளில் ஊடாட எனக்கு வாய்ப்பு எடுத்ததுக்கு ஃபாதர் எழில்ராஜனுக்கு நன்றி. இதை ஒழுங்கமைத்த நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி.